ஜெயலலிதா ஐயா அவர்கள் எப்பொழுதெல்லாம் தன்னை ஹிந்துத்துவவாதியாக காட்டிக்கொண்டு தமிழ்நாட்டில் சில அரசியல் முன்னெடுப்புகள் எடுக்கிறாரோ அப்பெல்லாம் பாத்தீங்கன்னாக்கா அவர் வந்து மண்ணை கவிறதுக்கு அதுவும் ஒரு முக்கியமான காரணமா இருந்திருக்குது. இந்த ஜெயலலிதா அவர்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு ஹிந்துத்துவவாதியாக இருந்து சாமானிய இந்துக்களுடைய வழிபாட்டு உரிமைகளையும் தலையிட்டார். இந்து மதத்திற்குள்ளே இருக்காங்க இல்லையா இந்த பார்ப்பன ஹிந்துக்கள், இவர்களுடைய விருப்பத்திற்காக கோயில்கள்ல வந்துட்டு கோழிகளை வெட்டக்கூடாது, ஆடுகளை வெட்டக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தடை செய்தாங்க. annamalai இது தமிழ்நாடு, தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் யாரா இருந்தாலும் மத அடிப்படைவாத அரசியலை ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் மதத்தை தூக்கி கொண்டு எவன் வந்தாலும் ஜெயிக்க முடியாது. வணக்கம் தோழர்களே, நம்மளுடைய உளறுவாயன் annamalai அவர்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா சமீபத்துல ஒரு பேட்டியை வந்து கொடுத்திருக்காங்க. அந்த பேட்டியில வந்து பாத்தீங்கன்னாக்கா ஏகப்பட்ட உளறுகள் வந்து கொடுத்திருந்தாங்க. அந்த உளறுகள்ல முக்கியமானது மட்டும் இல்ல, இப்போ ஓரளவுக்கு உண்மை இருக்கு அப்படின்றது என்னன்னாக்கா, ஜெயலலிதா அவர்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா அவர் ஒரு ஹிந்துத்துவவாதியாக இருந்தா, ஒரு ஹிந்துத்துவ தலைவராக இருந்தான்றது சொன்னாரு. அது வந்துட்டு உண்மையிலேயே ஏற்கத்தக்க கூடியது. ஏன்னா ஜெயலலிதா முழுக்க முழுக்க வந்து பாத்தீங்கன்னா திராவிட சித்தாந்தத்தை ஏற்றுக்கொண்டு எல்லா மக்களுடைய நலனையும் இன்க்ளூசிவ் குரோத் அப்படின்ற ஒரு விஷயத்தை முன்னெடுத்து அவர் வந்து பண்ணல. மேக்சிமம் பெரும்பான்மை இந்துக்களுக்கு எதிராகவும் சிறுபான்மை இந்துக்களாய பார்ப்பனர்களுடைய நலன் விரும்பி அவர் செய்த விஷயங்களை எல்லாத்துக்கும் தெரியும். ஆஹ் குறிப்பிட்டு வந்து பாத்தீங்கன்னாக்கா ஜெயலலிதா ஐயா அவர்கள் எப்பொழுதெல்லாம் தன்னை ஹிந்துத்துவவாதியாக காட்டிக்கொண்டு தமிழ்நாட்டில் சில அரசியல் முன்னெடுப்புகள் எடுக்கிறாரோ அப்பெல்லாம் பாத்தீங்கன்னாக்கா அவர் வந்து மண்ணை கவிறதுக்கு அதுவும் ஒரு முக்கியமான காரணமா இருந்திருக்குது அப்படின்னு வெளிப்படையா தெரியும். அதாவது வந்து பாத்தீங்கன்னாக்கா இப்ப கட்டப்பட்டிருக்க அயோத்தியா ராமன் அரசியல் வணிக வளாகத்துக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா இவர் வந்துட்டு கரசேவைக்கு ஆள் அனுப்புவேன்னு சொன்னாரு. அதுக்கு பெரும் எதிர்ப்புகள் கிளம்பினது. ஆஹ் தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னாக்கா முற்போக்கு அரசியல் பேசக்கூடியவங்களும் இதை குறித்து விமர்சனங்கள் வைத்துட்டு இருக்கும்போது பாத்தீங்கன்னா ஜெயலலிதா அவர்கள் ஒரு கட்டத்தை நான் இப்படி எல்லாம் சொல்லவே இல்லை அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்லி இருந்தாங்க. அதை விட முக்கியம் என்னன்னாக்கா அந்த அயோத்தி அரசியல் ராமன் வணிக வளாகத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா ஜெயலலிதா அவர்கள் செங்கற்கள் அனுப்பினாலும் ஆட்கள் அனுப்ப முடியலனாலும் செங்கற்கள் அனுப்பி அவருடைய ஹிந்துத்துவ ராமபக்தையும் காப்பாத்திக்கிட்டாங்க. பிளஸ் வந்து இங்க இருக்க மக்களுக்கு தான் ஒரு சமத்துவ தலைவர் அப்படின்னு நிரூபிக்கிற மாதிரி வேலைகளையும் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னு தான் இருக்கும். அது மட்டும் இல்லாம இந்த ஜெயலலிதா அவர்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு ஹிந்துத்துவவாதியாக இருந்து சாமானிய இந்துக்களுடைய வழிபாட்டு உரிமைகளையும் தலையிட்டார் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒண்ணு ரெண்டாயிரத்தி ஆறு ஆட்சி காலத்திலேயே வெளிப்படையா தெரியும். கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னாக்கா annamalai அந்த பேட்டியில சொல்ற மதமாற்ற தடை சட்டம் எல்லாம் கொண்டு வந்தாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஜெயலலிதா அவர்கள் தன்னை ஒரு ஹிந்துத்துவவாதியா நிலைநிறுத்தி கொண்டு ஆஹ் மதமாற்ற தடை சட்டம் மட்டும் இல்ல, இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் பண்ணாங்க. இந்து சமுதாயத்துல ஒரு சிறிய கூட்டமாக இருக்கக்கூடிய ஹிந்துக்களாகிய பார்ப்பனர்களுக்கு பிடிக்காத விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா இந்த கோயில்கள்ல பலியிடுறது. அந்த மாதிரி விஷயங்களை வந்துட்டு பெரும்பான்மை இந்துக்கள் பாத்தீங்கன்னாக்கா கோயில்கள்ல வந்துட்டு ஆடு மாடு கோழி சேவல் இதெல்லாம் பலியிடுவாங்க, நேர்த்தி கடன் விட்டு பலியிடுவாங்க. எங்க ஊர்ல கூட பாத்தீங்கன்னா பள்ளத்து கற்பனர் கோயில்ல மாடுகளையும் எருமைகளையும் எருதுகளையும் வெட்டி அது வந்துட்டு பிரார்த்தனைகள் நிறைவேற்றாதான் பெரிய ஒரு விசேஷமாவே இருக்கும். இப்ப அந்த மாதிரியான வழிபாடுகளை வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த இந்து மதத்திற்குள்ளே இருக்காங்க இல்லையா இந்த பார்ப்பன ஹிந்துக்கள், இவர்களுடைய விருப்பத்திற்காக அதையெல்லாம் தடை செய்தாங்க. ஒரு சிலர் போயிட்டு ஓப்பனா சொன்னாங்க, இந்த காஞ்சி சங்கர மடம் போன்ற பார்ப்பன மடங்கள் கொடுத்த வழிகாட்டுதலின்படி சோ ராமசாமி அவர்களுடைய அறிவுறுத்தலின்படி இந்த வழிபாடுகளை எல்லாம் அவர் வந்து நிறுத்தினாரு, தடை செய்தார். கோயில்கள்ல வந்துட்டு கோழிகளை வெட்டக்கூடாது, ஆடுகளை வெட்டக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தடை செய்தாங்க. இதெல்லாம் பாத்தீங்கன்னாக்கா இந்து மக்கள்லேயே பெரும்பான்மையா இருக்கக்கூடிய ஆஹ் இந்துக்களுக்கு வந்து மிகப்பெரிய கோபத்தை வந்துட்டு ஏற்படுத்துச்சு. அது மட்டும் இல்லாம இந்த கட்டாய மதமாற்ற சட்டம்ன்றது இந்த bjp ஆர் எஸ் எஸ் உடைய குரலா ஒலிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு அன்னைக்கு முற்போக்காளர்கள் பல கண்டனங்களை வந்துட்டு எழுத்து இருந்தாங்க. இது எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா அதுக்கு அடுத்து வந்த மக்களவை தேர்தல் ஜெயலலிதா அவர்களுக்கு மண்ணை கவ வைத்தது. மண்ணை கவ வைத்ததும் இல்லாம அதிமுக நாற்பது தொகுதிகளில் தோல்வி அடைய வச்சது. அது மட்டும் இல்லாம எப்பொழுதெல்லாம் ஜெயலலிதா அவர்கள் வந்துட்டு இந்த மாதிரி ஆஹ் சனாதன ஹிந்துக்களுக்கு ஆதரவாக ஹிந்துத்துவவாதி தன்னை காட்டிக் கொண்டிருக்கிறாரோ அப்பொழுதெல்லாம் ஜெயலலிதா அவர்கள் தேர்தலில் தோற்கடிக்கப்பட்டிருக்கிறாரு. annamalai அவர்களுக்கு நம்ம சொல்றது ஒன்னே ஒண்ணுதான், annamalai இது தமிழ்நாடு. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னாக்கா இங்க வந்துட்டு எல்லா மக்களும் பாத்தீங்கன்னாக்கா கோயிலுக்கும் போவான், சாமியும் கும்பிடுவான், சர்ச்சு கிறிஸ்தவ சர்ச்சுக்கு போவான், இஸ்லாமியர்கள் வந்துட்டு மசூதிகளுக்கு போய் வழிபாடுகள் பண்ணுவாங்க. ஆனா இங்க வந்துட்டு அரசியலுக்குள்ள ஒரு இந்துவா இருக்கவனும் சரி, முஸ்லீமா இருக்கவனும் சரி, கிறிஸ்தவனா இருக்கவனும் சரி, தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் யாரா இருந்தாலும் அவர்கள் மத அடிப்படைவாத அரசியலை ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. இப்ப கூட நீ அந்த பேட்டியில என்ன சொல்லியிருக்கிற, ஜெயலலிதா அவர்களுடைய வந்துட்டு இந்துத்துவ கொள்கை கைவிட்டுச்சு அதிமுகன்னு ஒரு பச்சை பையன் சொல்ற. அதிமுக இருக்கவங்க யாருமே வந்து பாத்தீங்கன்னாக்கா ஹிந்துத்துவ சாஃப்ட் ஹிந்துத்துவவாதிகளா தான் இருக்கிறாங்க. காங்கிரஸ் எப்படி சசி தரூர் போன்ற நபர்கள் இருக்காங்க அந்த மாதிரி அந்த இடத்தை நிரப்புறதுக்கு bjp ஆகிய நாங்கள் வரோம்னு சொல்றீங்க இல்லைங்களா, அதெல்லாம் வந்துட்டு சும்மா பம்மாத்து வேலை. என்னன்னாக்கா தமிழ்நாட்டு மக்களை பொறுத்த வரைக்கும் எந்த மதத்தின் அடிப்படைவாத அரசியலையும் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. அது ஹிந்துத்துவ அடிப்படைவாத அரசியலா இருந்தா சரி, இஸ்லாமிய அடிப்படைவாத அரசியலா இருந்தாலும் சரி, கிறிஸ்துவ அடிப்படைவாத அரசியலா இருந்தாலும் சரி, எந்த மதத்தின் அடிப்படைவாதத்தை தூக்கி கொண்டு யார் வந்தாலுமே அந்த மதத்தில் இருப்பவர்களை அவர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும். அதனாலதான் பாத்தீங்கன்னாக்கா இங்க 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 வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா உங்களை போன்ற மதவெறியர்களும் சங்கிகளும் இங்க எந்த ஒரு மத கலவரத்தையும் உத்தரப்பிரதேசத்துல பீகார்லயும் மக்கள் ஈஸியா டெம்ப்ட் பண்ணி ஏத்தி விடுறீங்களோ அந்த மாதிரியான விஷயங்களும் இங்க பண்ண முடியல. இங்க இந்துக்களும் முஸ்லீம்களும் கிறிஸ்தவங்களும் ஒன்னா இருக்கிறாங்க. அந்த விஷயங்கள்லாம் ஜெயலலிதா அவர்கள் உணர்ந்ததுனாலதான் அந்த மதமாற்ற தடை சட்டம் இதெல்லாம் கொண்டு வந்ததுக்கு அப்புறமேட்டு தேர்தலில் மண்ணை கவி பிறகு இதையெல்லாம் வாபஸ் வாங்கினாங்க. அவர்கள் மிகப்பெரிய ஒரு ஹிந்துத்துவவாதியாக இருந்திருந்தா, நீ சொன்னலே விவசாய மசோதால வந்துட்டு ஒரு கமா புள்ளியை கூட திருப்ப மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு வாய்ச்சவடாலாம் விட்ட இல்லையா, அப்புறமேட்டு பாத்தீங்கன்னாக்கா எல்லாமே வாபஸ் வாங்கணும். அதே மாதிரி ஜெயலலிதா அவர்களும் இந்த சட்டங்களை எல்லாம் வாபஸ் வாங்கினாங்க. இதெல்லாம் இந்த ரெண்டு சட்டங்களை மட்டும் நான் சொல்லல, ஆஹ் கிட்டத்தட்ட டெஸ்மா சட்டம் அரசு ஊழியர்களுக்கு எதிரான, ஆசிரியர்களுக்கு எதிரான ஏகப்பட்ட இடையூறுகள் அவர் செஞ்சது வந்து மக்கள் மத்தியில மிகப்பெரிய கோபத்தையும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியது. அதுல அதுல ஒண்ணுதான் இந்த ஆஹ் சமய வழிபாட்டு உரிமையில ஜெயலலிதா அவர்கள் தலையிட்டது அப்படின்றத சொல்லிக்கிறோம். ஒன்னே ஒண்ணு annamalai, உனக்கு இன்னமும் தெளிவா சொல்றேன், தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் மதத்தை தூக்கி கொண்டு எவன் வந்தாலும் ஜெயிக்க முடியாது அப்படின்றத சொல்லிக்கிறோம். அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா இங்க வந்துட்டு உங்களுடைய பிரதமர் நரேந்திரா வந்துட்டு தமிழ்நாட்டுக்குள்ள பிரச்சனை இடையில ஆமன் அரசியல் வணிக வளாகத்தை பத்தி பேச கிடையாது. அதே உத்தரப்பிரதேசத்துக்குள்ள போயிட்டு அவர் எந்த அளவுக்கு பிரிவினைவாதத்தையும் மத, அதாவது இந்து முஸ்லிம் மத பேதங்களை எல்லாம் எந்த அளவுக்கு பிரச்சாரம் பண்றாரு அப்படின்னு எல்லாத்துக்கும். ஆனா தமிழ்நாட்டுக்குள்ள அந்த மாதிரி எந்த ஒரு பிரச்சாரங்களையும் உங்களுடைய சங்கி கும்பல் பண்றதுக்கு வாய்ப்பு இல்லாம போயிருக்குது. ஏன்னா இங்க இருக்கிற மக்கள் மதத்தை தூக்கி கொண்டு எவன் வந்தாலும் அடிக்க தயாரா இருப்பாங்க அப்படின்றது வெளிப்படையா இருக்குது. அதனால வெளிப்படையா புரிஞ்சுக்கோ, உன்னுடைய மத அரசியல், உன்னுடைய ஹிந்துத்துவவாத அரசியல் எக்காலத்திலும் இருக்க இங்கே எடுபடாது. அதை விட முக்கியம் என்னன்னாக்கா, ஜெயலலிதா அவர்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா கோயில்களுக்கு வந்துட்டு நிறைய பணிகளை செய்திருக்க அப்படின்னு சொல்ற, அதெல்லாம் ஜெயலலிதா அவங்க சொந்த பணத்தை போட்டு பண்ண கிடையாது annamalai. அவங்க வந்து பாத்தீங்கன்னா அவர்களுடைய ஆட்சி காலத்துல இந்து சமய அறநிலையத்துறையுடைய வருமானத்துல இருந்துதான் எடுத்து அந்த பணிகளை செய்தாங்க. அது வந்து ஜெயலலிதா மட்டும் இல்ல, பேரறிஞர் அண்ணா அவருடைய ஆட்சி காலத்தில் செஞ்சாங்க, கலைஞர் அவருடைய ஆட்சி காலத்தில் செஞ்சாங்க. இப்போ ஏன் இப்ப தமிழ்நாட்டுடைய முதல்வராக இருக்கக்கூடிய திராவிட மாடல் நாயகன் திரு முதல்வர் மு க ஸ்டாலின் கூட மூன்று ஆண்டுகளுக்குள்ள கிட்டத்தட்ட ஆயிரம் கோயில்களுக்கு வந்துட்டு கும்பாபிஷேக பணிகள் நடத்தி காட்டியிருக்கு இந்த அரசு. அப்படிங்குள்ள இந்த மாதிரி கோயில் புனரமைப்பு பணிகளுக்காகவும் அந்த ப கும்பாபிஷேக பணிகளுக்காகவும் அதை வந்துட்டு இங்க ஒரு பெரிய பிரச்சாரமா முன்னெடுக்கிறதெல்லாம் ஒரு சுத்த பைத்தியக்காரத்தனம் annamalai. அதை முதல்ல புரிஞ்சுக்கோ. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா கோயில் நகரமான ஸ்ரீரங்கத்துல வந்துட்டு ஜெயலலிதா அவர் வந்து தேர்ந்தெடுத்து போட்டியிட்டாரு அப்படின்னு சொல்றாங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்னு சட்டமன்ற தேர்தலில் மட்டும்தான் ஜெயலலிதா அவர்கள் ஸ்ரீரங்க தொகுதியில போட்டியிட்டாங்க. அதுக்கு முன்னாடி வரைக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல போடி நாயக்கனூர்ல போட்டியிடுறாங்க. அதுக்கப்புறமேட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல பர்கூர்லயும் காங்கேயத்திலையும் போட்டிடுறாங்க. காங்கேயம் தொகுதியுடைய வெற்றியை வந்துட்டு ராஜினாமா பண்ணிட்டு பர்கூர் தொகுதி எம்எல்ஏவா நீடிக்கிறாங்க. தொண்ணூத்தி ஆறுல அதே பர்கூர்ல அவர் தோற்கடிக்கப்படுறாரு. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி ஒண்ணு தேர்தலில் ஜெயலலிதா அவர்கள் ஆஹ் தோல்வி தன்னுக்கு நிச்சயம் தோல்வி கிடைக்கும் அப்படின்ற ஒரே காரணத்துக்காகவே நான்கு தொகுதிகள்ல வே வேட்பு மனுவை தாக்கல் செய்து அந்த அவர் வந்துட்டு பாத்தீங்கன்னா வேட்பாளராக நிற்பதற்கு தகுதியற்றவர் அப்படின்னு சொல்லிட்டு தகுதி நீக்கம் செய்யப்படுறாரு. அதுக்கு அப்புறமேட்டு வந்து பாத்தீங்கன்னாக்கா ரெண்டாயிரத்தி ஆறாவது வருஷம் ஆண்டிப்பட்டி தொகுதியில வந்துட்டு போட்டியிடுறாங்க. ரெண்டாயிரத்தி ஆறுல வந்து ஆண்டிப்பட்டி தொகுதியில போட்டியிட்ட ஜெயலலிதா ரெண்டாயிரத்தி பதினொன்னுல ஏன் ஸ்ரீரங்கத்தை தேர்ந்தெடுத்தாங்கனாக்கா, அப்ப வந்து ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி பதினொன்னு ஆட்சி காலங்களில் வந்து பாத்தீங்கன்னாக்கா மதுரை வட்டார பகுதிகளை வந்து பாத்தீங்கன்னாக்கா திரு மு க அழகிரி அவர்களுடைய களப்பணி தேர்தல் பணிகள்லாம் ரொம்ப ரொம்பவே பரபரப்பா இருக்கும். அவருடைய தேர்தல் பணிகள் வந்துட்டு ரொம்ப தீவிரமா இருந்த காலத்துல நிச்சயம் தான் போட்டியிட்டா ஆண்டிப்பட்டியில போட்டிட்டா நிச்சயம் தான் எப்படியும் தோற்கடிக்கப்பட்டு விடும் அப்படின்றதுனால தொண்ணூத்தி ஆறு தான் சொந்த தொகுதியை போட்டியிட்டு தோற்றது போல மீண்டும் தோற்கக்கூடாது அப்படின்ற ஒரே காரணத்துக்காக தான் அவர் வந்துட்டு தொகுதிகளை வந்து தேர்ந்தெடுக்கப்படும் போதுதான் ஸ்ரீரங்கம் தொகுதி வந்துட்டு அவருக்கு நினைவுக்கு வருது. ஏன் ஸ்ரீரங்கத்தை அவர் தேர்ந்தெடுக்கிறாங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒன்பது மக்களவை பொதுத் தேர்தல் திருச்சி மக்களவை தேர்தலில் வந்து பாத்தீங்கன்னாக்கா அதிமுக அந்த திருச்சி மக்களவை தொகுதிக்கு உட்பட்ட எல்லா சட்டமன்ற தொகுதிகளிலும் மண்ணை கவுது, அதுக்கு குறிப்பிட்ட வாக்கு வங்கி வந்து கிடைக்கல. ஆனாலும் ரெண்டாயிரத்தி ஒன்பது மக்களவை தொகுதியில அதிமுகவுடைய வேட்பாளர் திரு ப குமார் அவர்கள் ஜெயிக்கிறது முக்கியமான காரணம் என்னன்னாக்கா திருச்சி தொகுதியில வந்துட்டு பார்ப்பனர்களுடைய ஓட்டுகள் அப்படியே வந்துட்டு அதிமுகவுக்கு விழுந்தது அப்படின்ற ஒரு விஷயம். அதாவது வந்துட்டு திருச்சி பார்ப்பனருடைய ஓட்டு வந்து அந்த பிராமண சங்கத்து அங்க இருக்க பார்ப்பன சங்கத்துடைய கட்டுப்பாட்டின் கீழே அந்த ஓட்டுகள் சிதறாம அதிமுகவுக்கு வந்துட்டு உழுவுது அப்படின்ற ஒரு காரணத்தை வந்து புரிஞ்சுக்கிறாங்க. அதனால வந்து பாத்தீங்கன்னாக்கா நீ சொன்ன மாதிரி கோயில் நகரம் அப்படின்றதுக்காக ஜெயலலிதா அவர் ஸ்ரீரங்கத்தை தேர்ந்தெடுக்கல. அங்க பார்ப்பனருடைய ஓட்டுகள் அதிமுகவுக்கு விழும் அப்படின்றதுனாலதான் ரெண்டாயிரத்தி ஒன்பதுல வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த மக்களவை தொகுதிக்கு உட்பட்ட எல்லா சட்டமன்ற தொகுதிகள்லயும் அதிமுகவுக்கு வந்துட்டு குறிப்பிட்ட சதவீத ஓட்டு வந்து கிடைக்கவே இல்லை, கிட்டத்தட்ட மண்ணக்கவர நிலைமைதான். ஆனா ஸ்ரீரங்க சட்டமன்ற தொகுதியில மட்டும் வந்து பாத்தீங்கன்னாக்கா இருபதாயிரத்தி நூத்தி எண்பத்தி ரெண்டு ஓட்டுகள் கிடைக்குது. இது மூலியமா தான் அதிமுக வேட்பாளர் திரு பாக்குமார் அவர்கள் வந்துட்டு வெற்றி வாய்ப்பை வந்து பெறாங்க. காங்கிரஸோடைய வேட்பாளர் திருமதி சாருபாலா தொண்டைமான் அவர்கள் வந்து தோல்வியை தழுவுறதுக்கு அது ஒரு முக்கிய காரணமா இருக்குது. இதனால தான் ஜெயலலிதா அவர்கள் வந்துட்டு ஸ்ரீரங்கத்தை தேர்ந்தெடுத்தாங்களே தவிர உன்ன மாதிரி முட்டாளா யோசிக்கிறதுக்கு ஜெயலலிதா ஒன்னும் ஜெயலலிதா ஒண்ணும் முட்டாளா அவங்க அக்யூரேட்டா கால்குலேட் பண்ணாங்க. தன்னுடைய ஜாதி ஓட்டு நாங்க நின்னா எனக்கு கிடைக்கும் அப்படின்னு பண்ணாங்க. அதுக்கு அப்புறமேட்டு வந்து பாத்தீங்கன்னா அதுக்கு அப்புறமேட்டு அவர் வந்துட்டு சொத்து குவிப்பு வழக்குல வந்துட்டு தண்டனை பெற்று ஜெ சிறைக்கு போறதுனால அந்த பதவி வந்துட்டு அவருக்கு போயிடுது. இடைப்பட்ட காலங்கள்ல ஓபிஎஸ் வந்துட்டு பதவியில இருந்து எல்லா விஷயமும் தெரியும். அதுக்கப்புறமேட்டு திரும்பவும் த உயர்நீதிமன்றத்துல வந்துட்டு வழக்கு உயர்நீதிமன்றத்தை தண்டனை ரத்தானவர் திரும்பவும் வந்துட்டு ஆர்கே நகர்ல தான் போட்டிட்டாங்களே தவிர அந்த ஸ்ரீரங்கத்துக்குள்ள போட்டியிடல. ஓகேவா? அதுக்கு அப்புறமேட்டு நடந்த ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தலையும் ஜெயலலிதா அவர்கள் ஆர்கே நகர்ல போட்டிட்டாங்களே தவிர ஏன் உங்களோட ஒன்றிய பிரதமர் நரேந்திர என்ன பண்ண எம்பியா நிக்கிற ஒவ்வொரு தடவையும் கரெக்டா வந்து பாத்தீங்கன்னாக்கா வாரணாசி தொகுதியெல்லாம் தேர்ந்தெடுக்கிறார். ஏன் தமிழ்நாட்டுல கூட அவர் ராமேஸ்வரத்துல தான் நிப்பாங்க. எங்களுடைய நாமக்கல் தொகுதியில சேலம் தொகுதியில அவர் நிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு இங்க நீங்க செய்தி பண்ண ராமேஸ்வரம் தொகுதியில தான் திரு நரேந்திரா அவர்கள் நிற்பார்கள் அப்படின்ற மாதிரி நீங்க செய்திகளை வந்து பரப்புனீங்க. அந்த மாதிரிதான் இதையும் பா இதையும் வந்துட்டு அவங்க எடுத்துக்கணும். நான் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா உண்மையிலேயே அவர் வந்துட்டு அந்த அளவுக்கு கோயில் பற்று ஸ்ரீரங்கத்தை நீ சொன்ன மாதிரி கோயில் ஸ்ரீரங்கத்தை பண்ண தொடர்ந்து அவங்க ஆரம்பத்துல இருந்து அதான் பண்ணியிருப்பாங்க. அவங்க ஒண்ணும் உன்ன மாதிரி முட்டாள் இல்லை, annamalai தெளிவாகவே பிளான் பண்ணி பண்ணாங்க. இன்னொரு விஷயம் என்னன்னாக்கா, நீ சொல்ற இல்லையா ஜெயலலிதா விட்டு சென்ற ஹிந்துத்துவா இடத்தை வந்துட்டு பாஜக நிரப்புன்ட்டு, அதெல்லாம் வாய்ப்பே இல்லை. தமிழ்நாட்டுல எந்த மதத்தை மதவாத அரசியலுக்கும் வாய்ப்பு இல்லை, எந்த மதவெறியை தூண்டக்கூடிய கட்சிக்கும் வாய்ப்பு இல்லை அப்படின்றது வர ஜூன் நாலாம் தேதி உனக்கே தெரிய போகுது. அதுக்கு முன்னாடி ஏன் இந்த அளவுக்கு வீணா வெட்டியா சலம்பிட்டு இருக்கிற annamalai? யதார்த்த அரசியலை புரிஞ்சிட்டு இது பண்ணு, கொஞ்சமா மூளை இருந்தனா மூளையை யோசிச்சு பண்ணு, வாய்க்கு வந்ததை வளராதுன்னு சொல்லிக்கிறோம். நன்றி, வணக்கம் தோழர்களே.
சுபாஷ் சந்திர போஸ் தான் இந்தியாவினுடைய முதல் பிரதமர் என்று ஒரு பைத்தியம் மே நேஷனல் மீடியாவில் உளருது. அதே கங்கனா ராணத்தை வந்து அமேசானில் ஆர்டர் பண்ணால் கஸ்தூரியாக கிடைக்கும், அவ்வளோதானே தவிர ஒரு அடிப்படை அறிவு இல்லாமல் உளரக்கூடியவர்கள் தான் எல்லாருமே. க இந்த இப்போ வந்து இந்தியா பாகிஸ்தான் பிரிவினை என்பது சட்டவிரோதமானது, இந்தியா பாகிஸ்தான் பிரிவினை என்பது வன்முறையால் நடந்தது, இந்தியா பாகிஸ்தான் பிரிவினை என்பது வம்பு செய்து வாங்கினார்கள் என்று சொன்னால் அது கண்டிக்கப்பட வேண்டியது. கருத்து வேறுபாடு இருக்கிறதா என்றால் இந்தியாவில் வாழ